22 கேள்வி பாருங்க. என்னவா, கோலமானியின் மூன்று கால்களும் நடுக்காலும் ஒரு கிடையான கண்ணாடி குட்டியில் தொடுகையில் உள்ள போது பெறப்பட்ட வாசிப்பினை உருகையை காட்டுகின்றது. கோலமானியின் மூன்று கால்களும் நடுக்கால்களும் ஒரு குழிவாடியின் வளைந்த மேற்பரப்பில் தொடுகையில் உள்ள போது பெறப்பட்ட வாசிப்புகளை உருபி காட்டுகின்றது. குழிவாடியின் வளைவினரை காண்பதற்கு பயன்படுத்தப்படும் சமன்பாட்டில் எச்சுக்கு பிரதியிடப்பட வேண்டியது. எச் என்றது என்ன சாமான்? நடுத்திருக்கு அசைஞ்ச தூரம். இப்ப ஆரம்பத்துல என்ன வாசிப்பு இருக்கு? ஆரம்பத்துல இப்படி வாசிப்பு காட்டிருக்கார், 0க்கும் 1க்கும் இடையில இல்லையா? 0க்கும் 1க்கும் இடையில வட்ட அளவோட இருக்குது. 20வது பிரிவு பொருந்து. அப்ப வாசிப்பு என்ன வரும்? 0 + 20 இன்டு இழிவணிக்கு என்ன? 0.01. வளமையான வணி இதானே. 100 பிரிவு, ஒரு பிரதான பிரிவு 1 மில்லிமீட்டர், வட்ட அளவுடைய 100 பிரிவு 65 தாண்டி போகுது. சரி, ஒன்றும் சொல்லி வளமையான கோலமானி எடுத்துக்கொள்வீங்கள். அப்ப 0.01 பேக்கினம்னா எங்களுக்கு 0.20 மில்லிமீட்டர். சரி, முதலாவது வாசிப்பு. ரெண்டாவது வாசிப்பு எப்படி? குழிவாடியில வைக்க வைக்க இது கீழே இறங்குது. 0 இங்கதான் இருக்குது. சோ கீழுக்கு போகுது. எதுக்கும் எதுக்கு இடையில இருக்குது? 3க்கு 4க்கும் இடையில இருக்குது இல்லையா? சோ வட்ட அளவிடை கீழுக்கு 3க்கு 4க்கும் இடையில இருக்குது. 60வது பிரிவு பொருந்து. 60வது பிரிவு பொருந்து. இப்ப நீங்க வாசிப்படுவீங்க அப்படி சொன்னாங்க. குழிவாடியில கீழுக்கோ மேலுக்கோ ஒரே மாதிரி தான் வாசிப்படுறாங்க. என்னன்னு கீழுக்கு சயவில போடுறாங்க. அப்ப எதுக்கும் எதுக்கு இடையில இருக்கு? -4க்கும் -3க்கும் இடையில இருக்குது. அப்ப இது சின்ன, -4 சின்ன. அப்ப -4 பிளஸ் எத்தனாவது பொருந்தது? 60வது பொருந்தது. இழிவணிக்கு 0.0. அப்ப -4 + 0.06, 0.6.
அப்ப என்ன வரும்? -3.40 வரும். இப்ப இது சைவருக்கு மேலே இருக்குது, இது சைவருக்கு கீழே இருக்குது. அப்ப இந்த ரெண்டும் கூட்டினா வர்றது ஹெச். அப்ப எங்களுக்கு இங்க கழிக்க கூட்டுப்படும். அப்ப வச்சமன் 0.2 minus minus 3.4, அப்ப 3.60 மில்லி. அப்ப நாங்க ஹெச்சுக்காண்டி பிரதியிட வேண்டிய வருமானம் 3.60 மில்லிமீட்டர் மூன்றாவது. ஓகே, 23 பாருங்க. உருவில் காட்டியவாறு 1 kilogram, 2 kilogram, 4 kilogram, X kilogram 4 திணிவுகள் துணிகள் வைக்கப்பட்டிருப்பதை அருகில் உள்ள உரு காட்டுகின்றது. ஒரு செவ்வகத்தின் மூலையில ஒண்ணு வச்சிருக்கிற திணிவுகள். இங்கே இருந்து தொடங்குறார். இதுல 1 கிலோகிராம், இதுல 4 கிலோகிராம், இங்க 2 கிலோகிராம், இங்க எக்ஸ். அப்புறம் என்ன சொல்றார்? புள்ளி புவியீர்ப்பு மையம் 4 திணிவுகள் புவியீர்ப்பு மையம் புள்ளி ஓவில் இருப்பதற்கு எக்ஸிற்கு இருக்க வேண்டிய பெருமானம். இப்ப இந்த புள்ளி ஓவில் இருக்குதான் தெரியும். ஓகே, இப்ப எனக்கு தெரியும் என்ன, இந்த 4 திணிவுடைய விளைவு இங்க வரணும். இப்ப இது என்ன பட்டி, என்ன ரேஷியோல இருக்குது? இங்க 3 பட்டி, இந்த பக்கம் 3 பட்டி, அப்ப 3 எக்ஸ் எடுப்போம். அங்கால எத்தனை பட்டி? 6 பட்டி, 6x. இப்ப இது அதே ரேஷியோல இருக்கீங்க. 2க்கு 4, 2க்கு 4னா 1க்கு 2 தூரம். இப்ப எங்க பிழைக்குது? இப்படி பார்க்கல. அது என்ன, ஏன் இது ரெண்டு விளைவுகள் எங்க வரணும்? சோ இது ரெண்டு விளைவுகள் இங்க வரணும், இவரே கிட்ட வரணும். சோ மொத்தமா எத்தனை பட்டி இருக்குது? 9 பட்டி இருக்குது. சோ இவற்ற புவிமையும் இங்க இருக்கிறது வரணும். நான் இவரையும் இவரையும் சேர்க்கிறேன். இவருக்கும் இவருக்கும் புவிமையும் இங்க வரணும் இல்லையா? சோ அப்படி பார்த்தோம்டா இது என்ன ரேஷியோ? 1க்கு 2. அப்ப தூரம் 2க்கு 1 வரணும். சோ இது 2 பங்கு, இது ஒரு பங்கு. அப்ப 3 பங்கு 9 பெட்டி. 3 பங்கு 9 பெட்டி என்ன ஒரு பங்கு எவ்வளவு? 3 பெட்டி. அப்ப இங்க இருந்து 6 பெட்டி இதுல வரணும் போயிருப்பது. ரைட். இங்க 6 பாக்ஸ் தூரம், இங்க 3 பாக்ஸ். அது இது பாக்ஸ பண்ணி இதுல குறிச்சு கொள்வீங்க. இவற்றையும் இவற்றையும் தனி அங்க வருது 6 கிலோகிராம் இங்க வருது. இனி இத இந்த ஓவோடு நீட்டு நீங்கள் இப்படி கோடு வரும் இல்ல, இது எங்க வருதுன்றதை கண்டுபிடிக்கணும். ரைட். நீங்க அதை சூட்ல பாப்பீங்க. எப்படி 3 பட்டியில இருந்து நீட்டினீங்களா சோ எங்க வந்து சேருது? நான் என்னுடைய பேப்பர்ல கீறி பாக்குறேன். சோ நீங்க அதுல கீறி பாப்பீங்க. எங்க 3 பட்டியில இருந்து ஓவுக்கு கோடு கீறினீங்கன்னா ஒரு பட்டியில வருது, அப்படிதானே? இங்க ஒரு பாக்ஸும் சோ மிச்சமா இதுல 8 பாக்ஸ் இருக்கு. அப்ப இது ரெண்டு விளைவு இங்க இருக்கணும். அப்பதான் இதுக்கும் இதுக்கும் விளைவு இதுல வேற மோகல. ஓகே, எனக்கு இந்த பெட்டி என்ன இல்லாது, இந்த கோடு என்ன இல்லாது. அப்ப இது 1க்கு 8, இது 1க்கு 8ண்டா இது ஒரு பங்கு 1 கிலோகிராம். அப்ப 8 பங்கு 8 கிலோகிராம். அப்ப எக்ஸ் எவ்வளவு? 8 கிலோ. இது தூரம் எக்ஸ். அப்ப இந்த 8 கிலோகிராம் மூன்றாவது. ரைட். நீங்க பேப்பர்ல வச்சோடு செய்வீங்க. எப்படிங்க? 2க்கு 4. சோ இது 2க்கு 4ண்டா 1க்கு 2. அப்ப இது திணிவு 1க்கு 2. அப்ப தூரம் 2 கொண்டு வரும். அப்ப 2 கொண்டு எங்க வருது? இங்க அப்படி பட்டியே பாப்பீங்க. 3 பட்டி தூரம் வருது. சோ 2 எக்ஸ்னா 6 பட்டி. இந்த பாக்ஸ போடுவீங்க. ஓ இருக்குது. இதை இணைச்சிங்கன்னா இதுல இருக்கணும். இவற்றை இவற்றையும் போய் ஏன் ரெண்டுன புவிப்பு மையத்தின விளைவில் இடையில இருக்கணும். அப்ப விளைவில் இங்க இருக்குதோ, ஒரு புவி மையம் இங்க இருக்குண்டா, இது ரெண்டு மையம், இவ ரெண்டு பேர்ட்ட புவி மையம் இங்க இருக்கும். அப்பதானே விளைவில் இங்க வரும். அப்ப இது ஒரு பட்டி, இது 8 பட்டி. அப்ப ஒரு பட்டி ஒரு பங்கு 1 கிலோகிராம் 8 பட்டி எடுக்கும். மூன்றாவது. ரைட். அடுத்தது 24ஆம் கேள்வி பாருங்க.
என்னவா? லேசான நீள இழையில் இணைக்கப்பட்டுள்ள ஏ பி எனும் இரு திணிவுகள் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு கிடையுடன் 30 பாகையில் உள்ள ஒப்பமான போதிய அளவு உயரமான சாய்தளத்தின் உச்சியில் இருந்து இரு திணிவுகளும் ஓய்விலிருந்து பொருள் ஏ சாய்தளத்தின் வழியாகவும் பொருள் பி ஆனது புவியீர்ப்பின் கீழும் சுயாதீனமாக விழவிடப்படும். இழையின் நீளம் 120 சென்டிமீட்டர் ஆயின் இழை இறுகுவதற்கு எடுக்கும் இழிவு நேரம். இழை இறுக எடுக்கிற இழிவு நேரம் கிடைக்கும். இது சாய்தளம். என்ன கோணம்? 30 பாகை. இதுல வச்சு ஒரு திணிவு இங்க விடுறார், ஒரு திணிவு இங்க விடுறார். சோ இது இந்த பக்கத்தால வருது, இது இங்க புவியீர்ப்புங்களை விழுது. சோ ரெண்டுக்குமே ஆரம்பமா பூஜ்ஜியம் தான். இப்ப இவர் கீழே வருவார் இல்ல, டி அண்ட் ஆர் முடுகளோட வர்றார். அப்ப இவர் டி நேரம் கீழே வர்றாரு. இந்த தூரத்தையும் இவர் டி நேரத்துல இங்க வர்றாருன்னு வைங்க, இந்த தூரத்தையும் கூட்டினா எவ்வளவு வரணும்? 120 சென்டிமீட்டர் வரும் இல்லையா? இவர் இயங்கின தூரத்தை இவர் இயங்கின தூரத்தையும் கூட்டினா 120. இளைஞ நிலம் 120 தானே. அப்ப இந்த தூரம் இந்த தூரம் 120 வரைக்க கிளை இருக்கும், அந்த டி தான் வரும். அப்ப இதுக்கு போட்டீங்கன்னா ஏக்கு சாய்தளத்தின் வழி என்ன ஆறுமுடுகள்? சாய்தளத்தின் வழி ஆறுமுடுகள் ஜி சைன் தீட்டா. சாய்தளத்தின் வழி என்ன ஆறுமுடுகள் இருக்கும்? G sign 30. அப்ப 10 சைன் 30 அரை 5. சாய்தளத்தின் வழி ஆறுமுடுகள் 5, இங்க புவிப்புங்கள் ஆறுமுடுகள் 10 இல்லையா? அப்ப நீங்கள் ஏக்கு போட்டீங்கன்னா எந்த திசையில எஸ் சமன் யூடி பிளஸ் அப்படின்னு போடுறீங்க. ஏக்கு சாய்தளத்தின் வழியை போடும். இயங்கின தூரம் எக்ஸ், ஆரம்பம் பூஜ்ஜியம் தானே, அரை தர ஆறு முடுகள் 5 தர டி வரும். பிக்கு போட்டா பிக்கு நிலை குத்தா y சமன் 0 பிளஸ் அரை தர 10 தர டி வரும். இது ரெண்டையும் கூட்டுங்க. எக்ஸ் பிளஸ் ஒய் சமன் அரைய பதிர்த்தா 15 தர டி வரும். எக்ஸ் பிளஸ் ஒய் எவ்வளவு? 120 சென்டிமீட்டர். அப்ப 1 சென்டிமீட்டர். இப்ப இந்த ரெண்டு மேல போய் பெருக்கும் 15 கீழே வரும். அப்ப எவ்வளவு? டி வர்க்கம் சமன் 2.4 15, மூன்றாவது சுருக்குவாம் 5 3 8.
அஞ்சாவது வச்சு விட்டா 0.1, அங்கால 6 என்ன 0.16. அப்ப எவ்வளவு டி சமன் 0.4 செகண்ட். அப்ப இளையருக்கு எடுக்கிற நேரம் எவ்வளவு? 0.4 செகண்ட். சரி, இதை நீங்கள் சோ மனதால செய்யறேன்னா இப்படியும் செய்யலாம். இப்ப இப்படி ரெண்டு எழுதி கூட்டாம இப்ப இந்த ஆறுமுடுகள், இது ரெண்டு ஆறுமுடுகளை விட இது ஆறுமுடுகள் ரெண்டு மடங்கு இல்ல, ஆறுமுடுகள் ரெண்டு மடங்குண்டா இவர் இயங்கின தூரத்தை விட இவர் ரெண்டு மடங்கு தூரம் இயங்குவார். ஏன்? ஓய்விலிருந்து இயங்கி ஆரம்ப பூஜ்ஜியம் என்றா இடப்பெயர்ச்சி ஆறுமுடுகளுக்கு நேர்வீதம். அப்ப இவர் எக்ஸ் இவர் 2x. அப்ப என்ன 3x சமன் 1.2, 3x 1.2 x எவ்வளவு? 0.4. அப்ப இவருக்கு மட்டும் எக்ஸ் பை வேணும் எனக்கு, 2x காணும் 0.8. சோ இது 0.8 என்றா எடுக்கிற நேரத்தை கண்டுபிடிக்கலாம் தானே. என்ன போய் இப்ப எங்களை எஸ் சமன் சுட்டியா போட்டுவிடுவீங்க. அப்ப 0.8 சமன் 0 plus half into 10 into t square. அப்ப இதை வெட்டினா 5, அஞ்சாவது வெட்டினீங்கன்னா டி வர்க்கம் சமன் 0.16. அப்படியும் போடலாம். 10 ஒன்று தான் கிட்டத்தட்ட இல்லையா? ஓகே, 25ஆம் கேள்வி. ஏன்னா 300 கிலோகிராம் திணிவுடைய பாத்திரத்துக்கு 400 கிராம் திணிவுடைய சீரான குறுக்குவெட்டு பெறக்கூடிய பிடி பொருத்தப்பட்டுள்ளது. சோ பாத்திரத்தின் வெயிட் வந்து 300, இது பிடி வந்து 400, இது 400. அப்ப இது சீரான நடுவுல இருக்கும் 400 கிராம். சோ இந்த பாத்திரத்தின் வெயிட் வந்து 300 கிராம், அதுவும் அது நடுவுல இருக்கு. இப்ப பாத்திரத்தில் 600 கிராம் நீர் உள்ளது. பாத்திரத்திலிருந்து எவ்வளவு இழிவு நீர் வெளியே அகற்றப்படும் போது பாத்திரத்தின் சமநிலை குழம்பும். இப்ப இவர் இப்ப இப்படி நிக்காது. ஏன் நிக்காது? இந்த பக்கம் வெயிட் கூட இல்ல, திரும்பி இருக்கும். எந்த பாயிண்ட் படி திரும்பும்? சோ இந்த பாத்திரத்தின் இந்த பாயிண்ட் படி தான் திரும்பும்.
இல்லையா? இங்க வந்துடுவார். இப்ப இவர் மட்டுமட்ட சமநிலையில இருக்காருன்னு வைங்க. மட்டுமட்ட சமநிலையில இருக்கிறதுக்கு இவ்வளவு தண்ணி இருக்கணும், அதை கண்டுபிடிக்கணும். இதுக்குள்ள ஒரு கொஞ்சம் தண்ணி இருந்தா எவ்வளவு தண்ணி வரணும்? இப்ப இது இந்த திருப்பத்தை சாப்பிடணும். அப்ப இந்த தண்ணி எவ்வளவு நடிப்போம். அது அங்கே இருக்கு, நடுவுல இருக்கு தண்ணி. அப்ப சமநிலையில இருக்கிறதுக்கு எவ்வளவு வேணும்னு பார்ப்போம். ஓகே, அப்ப நான் சமநிலையில இருக்கிறதுக்கு எவ்வளவு தண்ணி வேணும்னு ஆண்டேன். எந்த புள்ளி பற்றி? ஓ பற்றி. அப்ப ஓ பற்றி இங்கால பக்கம் திருப்பமும் இங்கால பக்கம் திருப்பம் மட்டுமட்டா சமன். இங்கால திருப்பம் என்ன? 400 தர கிராமிலே போடுறேன். தூரம் அளவு இவ்வளவு 20. அப்ப அரைவாசி தூரம் 10. அப்ப 400 தர 10 இங்கால திருப்பம் சமன். அங்கால பக்கம் என்ன? 300 கிராம் சகையம் கிராம் 300 சகையம். இவற்ற தூரம் என்ன? பாத்திரத்தினால 10 சென்டிமீட்டர். முழுக்க 10 எவ்வளவு? 5. இப்ப அஞ்சால வட்டிடுவீங்க 8. இதுல வைக்கிற 4 32 3200 சம 300 சகையம். இப்ப 300 கொண்டு கழிச்சா எவ்வளவு? ஸோ 2000 எங்கேயோ பிழைச்சிச்சு. அப்ப இவர் தானே திரும்ப எடுக்கணும். 400 தர 10, நான் 40ன்னு போட்டேன். ஸோ இது 400 தர 10, அப்ப இங்க 2. நான் எவ்வளவு பெருசு வருது பார்த்தேன். இது 800. 800 ரெண்டா எவ்வளவு இருக்கணும்? 500 கிராம் இருக்கும். யா, 500 கிராம் இருக்கணும். ஸோ 600 கிராம் இருக்குது. எவ்வளத்தை வெளியேறணும்? நீங்க 100 வெளியேற்றக்கு சமநிலை குழம்புப்பாங்க. ஏன் மொத்தமா 600 இருக்குல்லோ, 600 இருக்குது. 500 கிராம் இருந்தா மட்டும் மட்டும் சமநிலையில இருப்பார். அதை விட குறைஞ்சிட்டா சமநிலை குழம்பும். அப்ப நீங்கள் சமநிலை குழம்புறதுக்கு வெளியேற்ற வேண்டிய இழிவு திணிவு எவ்வளவு? 100 கிராம வெளியேற்றினீங்கன்னா சமநிலை குழம்பு. 100 விட கூடினா சமநிலை குழம்பிடும். எங்களுக்கு வெளியேற்ற வேண்டிய இழிவு திணிவு தானே வேணும். அப்ப மட்டும் மட்டும் சமநிலை குழம்புறதுக்கு 100 கிராம வெளியேற்றம். அப்ப எத்தனாவது விடை? முதலாவது.